அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிரம்பி கிடக்கின்றன. அது மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. குரு விரயமாகிய 12இல், சனி 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில், ராகு லாபத்தில், பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் கேது, செவ்வாய் 9 மற்றும் 10 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் மிக வலுவாக 9 மற்றும் 10 ஆகிய இடங்களில் மிக சிறப்பாக சஞ்சரிக்க போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் 10 மற்றும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. நீச்சம் பெற்றாலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் நிச்சயமாக. சூரியனும் தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்கள்ல 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் மிக சிறந்த முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மார்ச் மாதத்தில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அற்புதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல கிரக நிலைகள் லாபஸ்தானத்திற்கு வருகின்றன. இந்த மாதம் முதல் பல கிரக நிலைகள் லாபஸ்தானத்தை கடந்து செல்வதால் பல அதிரடியான மாற்றம் ஏற்பட போகுதுங்க. நவ கிரகங்கள்ல 4 கிரக நிலைகள் இந்த மாதத்தில் லாபஸ்தானத்தில் கடப்பதால் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ராகு, புதன், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை கடந்து செல்லக்கூடிய இந்த மாதத்தில் பல்வேறு வகையான திட்டங்கள்ல காரிய வெற்றியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் அசுர வெற்றி தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உதாரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய அரசன் ஒருவன் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்று பார்க்கும்போது தனது சாம்ராஜ்யத்தில் உள்ள ஒரு சிறு பகுதியை பிரித்து அதை நிர்வகிக்கக்கூடிய ஆளக்கூடிய ஒரு பொறுப்பை ஒரு நபருக்கு நான் கொடுக்க போகிறேன். அந்த நபருக்கு நிச்சயமாக வாழ்வில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் ஏற்படுத்த போகிறேன். அதற்கு இந்த நபர் நான் நடத்தும் போட்டியில் வெற்றி பெற்றாலே போதும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இந்த அறிவிப்பை கேட்டதும் மக்கள் சாறை சாறையாக மன்னரின் அரண்மனையை நோக்கி வருகின்றனர். அனைவரும் வந்ததற்கு பிறகு மன்னன் அறிவிக்கிறார், தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தில் உள்ள சிறு பகுதியை பிரித்து தரப்போகிறேன் என்று சொன்ன உடனே அனைவருக்கும் ஆர்வம் ஆர்ப்பரித்தது. நான் கலந்து கொள்ளப் போகிறேன், நான் கலந்து கொள்ளப் போகிறேன் என அனைவருமே முன்னோக்கி வருகின்றனர். அப்போது அரசன் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். என்ன நிபந்தனை என்று பார்க்கும்போது, இந்த போட்டியில் தோற்றுவிட்டால் நிச்சயமாக உங்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடனே மக்கள் மத்தியில் பயமும் குழப்பமும் ஆள்கொண்டது. எனவே அனைவரும் போட்டியில் கலந்து கொள்வதை விட உயிருடன் இருப்பதே மேல் என்று பின்னோக்கி செல்கின்றனர். போட்டியிலிருந்து பின்வாங்குவதே மிக சிறந்த சாமர்த்தியமான தனம் என்று அனைவரும் போட்டியை விட்டு விலகி செல்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரே ஒரு நபர் மட்டும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் முன்னோக்கி வருகிறார். நான் இந்த போட்டியில் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்கிறார். ஆனால் அதை பார்த்த மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த அரண்மனை கதவு இரும்பில் உள்ளது, அதை திறக்க முடியவில்லை என்றால் கைகள் துண்டிக்கப்படும், இதை உணர்ந்து கொண்டாயா நீ, மூடத்தனமான வேலையை செய்யாதே என்று அனைவரும் எச்சரிக்கின்றனர். ஆனால் அந்த நபர், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆனால் நான் முயற்சி செய்து வெற்றி பெற்றால் நான் மிகப்பெரிய செல்வந்தனாவேன் என்று இந்த போட்டியில் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று முன்னோக்கி வருகிறாருங்க. முன்னோக்கி வந்த நபர் அரண்மனை கதவை நோக்கி சென்று அரண்மனை கதவில் தன் கைகளை பதித்து தள்ளுகிறார். கதவு எளிதாக திறந்து விடுகிறது. அந்த போட்டியில் வெற்றி பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் சிற்றரசனாக மாறுகிறாருங்க. இதுபோன்றுதான் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் கடக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய சிறு முயற்சியை கூட செய்தாலே போதும், விபரீதமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராகு மிக வலுவாக லாபத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஆனால் அதை விட்டுவிட்டு இதை செய்தால் அப்படி ஆகிடுமோ, அதை செய்தால் இப்படி ஆகிடுமோ என்ற ஓவர் திங்கிங், அதாவது அதீத சிந்தனையை தவிர்த்து விட்டு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முயற்சி செய்யும் போது அதில் எழக்கூடிய சிக்கல்களை எதிர்கொண்டு வெற்றிகரமாக மாற்றினால் நிச்சயமாக உங்களுடைய இலக்கை அடைய முடியும். ஆனால் ஒரு வேலையை செய்யாமலே அதில் இது நடந்துடுமோ, இதில் அது நடந்துடுமோ என்று ஓவர் திங்கிங், அதாவது குழப்பமான மனநிலையால் எந்த ஒரு செயலையும் செய்யாமலே போவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே இந்த ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு ஒரு செயலை செய்ய முயற்சி செய்யுங்க. அதில் எழக்கூடிய சிக்கல்களை, சவால்களை அப்போது சந்தியுங்க. அதில் தீர்வு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும், முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற சிந்தனையை மாற்றுங்க. அதனுடன் சேர்த்து அடுத்தவங்களை நாம நினைக்கிறது மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தையும் மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்திற்கு வருவதால் நல்ல வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் ராகு அபரிவிதமாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கப் போகின்றன. எனவே கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. பல்வேறு விதமான பணிகள்ல அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் துரிதமாக விரைவாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே சனி மற்றும் சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவராக இருப்பவர் ராகு. அவர் லாபத்தில் இருப்பதற்குரிய இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது மிக விரைவில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் லாபத்திற்கு செல்ல இருக்கிறார். இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் லாபத்தை கடந்து செல்கிறாருங்க. எனவே பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக சிறப்பான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் அமையும். இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டுவிட வேண்டாம். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக விரயத்தில் இருக்கிறாருங்க. ஜென்ம ராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுப விரயங்கள் மிக இனிதாக நடைபெறும். காதல் திருமணம், திருமணம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டுங்க. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கிறது. உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம் விலகும், ஆரோக்கியம் அபிவிருத்தியாகும். புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவுல காரிய வெற்றி கிடைக்குங்க. சொந்த வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்து காரியங்களிலும் மிக சிறந்த வளர்ச்சி கிட்டக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஜீவனஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சுக்கிரனும் செவ்வாயும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சஞ்சரிக்க போகின்றன. இந்த தருணம் என்பது உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும், மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்ற துறைகளை விட தொழில்துறை, வியாபார துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் மிக சிறப்பாக கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, வாடிக்கையாளர்கள் என அனைவரின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். முன்னேற்றத்திற்கு ஏற்ற சிறந்த தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் சரியான முடிவெடுப்பதற்குரிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியாக அபரிவிதமாக நிறைந்து கிடைக்குங்க. அரசாங்க சார்ந்த பணிகள் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கை உயர்த்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறதுங்க. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாதகமாக இருக்கிறார். புதிய நிலம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பிலும் சிறந்த முன்னேற்றம் மிக சிறப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். பல காரிய தடைகள் விலகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மார்ச் மாதத்தில் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.